ஆண்டவரது கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதே நமக்கான பணி. இதனை நாம் செய்ய விளைய வேண்டும் என்பதுவே அவர் நமக்கு தந்திருக்கின்ற மேலான ஒரு பாடம். கொடுக்கப்படுகின்ற கட்டளைகள், முறைமைகள் எதற்காக என்று நாம் கேட்போமேயானால், குழுமம், சமூகம் என்று வாழும் பொழுது ஒரு நெறிமுறை நமக்கு தரப்பட்டாலேயே எல்லாருடைய வாழ்வும் இயைந்து செல்ல முடியும். அவ்வாறு இயைந்து செல்லுவதற்கு அவசியமானது கட்டளைகளும் முறைமைகளும் முறையாய் கடைபிடிக்கப்பட வேண்டும். இதை ஒவ்வொருவரும் உணர்ந்தே செயலாற்றுகின்ற பொழுது அந்த குழும வாழ்வு, சமூக வாழ்வு மிக செம்மையானதாய் அமைந்திருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொருவருக்குமே அந்த பொறுப்பு இருக்கின்றது. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நல்ல கட்டளைகளை எல்லாம் நான் நேரிய முறையிலே கடைபிடித்து ஒழுக விளைவேன். ஏனென்றால் நான் வாழ்ந்து வருகின்ற சமூகம் என்னுடைய சமூகம். இந்த சமூகமானது மிக செம்மையாய் இருக்க வேண்டும். இந்த சமூகத்திலே இருக்கின்ற ஒருவரும் பாதிக்கப்படக்கூடாது, எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற அந்த பரந்த உன்னத நோக்கம் நம்மில் இருக்குமேயானால், அந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்குமேயானால், அந்த சமூகம் என்னுடைய சமூகம் என்கின்ற அந்த ஆங்கிலத்திலே பிலாங்கிங்னஸ் என்று கூறுகின்றோமே, அந்த உணர்வு நம்முடையதாய் இருக்குமேயானால், நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அந்த கட்டளைகளை, முறைமைகளை நாம் நிச்சயமாய் நெறி பிறழாது காப்போம் என்பதுவே உண்மை. அப்படியாக நெறி பிறழாது நாம் காக்க விளைகின்ற பொழுது, இது ஆண்டவரால் ஏற்படுத்த கட்டளைகளாய் இருப்பதனால் ஆண்டவர் கூறுகின்றார், புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் நான் என்னைப் போல உங்களை உயர்த்துவேன் என்கின்ற அந்த உறுதியான ஆசீரை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். எனவே இந்த நல்ல நாளிலே நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், ஆண்டவரே நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளை அல்லது ஆண்டவரது பெயரால் தலைவர்கள் நமக்கு தந்திருக்கின்ற கட்டளைகளை இந்த சமூகத்தினுடைய நலன் கருதி நான் முறையாய் கடைபிடிப்பேன். அப்படியாக நான் கடைபிடிக்கின்ற பொழுது எனக்கு ஆண்டவரே அவருடைய புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் என்னை உயர்த்தி என்னை வாழச் செய்வார், அதை சொன்னதை அவர் நிறைவேற்றி தருவார் என்கின்ற இந்த உறுதியான மனநிலையை இந்த நாளினுடைய இறைவார்த்தை வழியாக நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சிந்தனை நம் ஒவ்வொருவருக்குமே வளம் சேர்க்கட்டும் என்கின்ற இந்த நிறைந்த ஆசீரோடு இந்த நாளை இனிய நாளாய் கொண்டாட உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.